வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இதை வந்து மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 34 சென்ட்டு சார். ஆமாங்க சார். இது வந்து இதில் வந்துட்டு கிணறு சர்வீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சார். ரைட்டுங்களா? இது வந்து வெறும் இடமா மட்டும்தான் இருக்குது. இதில் போர் போட்டாவே அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி போதுமான அளவுக்கு இதில் கிடைக்கக்கூடிய இடம் வந்து சார் இது. ரைட்டுங்களா சார்? கரெக்டாக நமக்கு இந்த சைட்டோடைய டீட்டெயில் வேணும்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து சைட்டோடைய டீட்டெயிலை வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் சார். அதே மாதிரி இந்த சைட்டு வந்து பிடிச்சிருந்துன்னா டேரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? இது வந்து அழகான ஒரு வில்லேஜை தாண்டி தான் சார் இந்த சைட்டு வந்து இருக்குது. இந்த சைட்டோடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு சார். மண் ரோடு வந்து அகலம் வந்து ஒரு 20 அடி வருக்கு, 20 அடி கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். இதோட கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் கூட லேஅவுட்டு போட்டிருக்காங்க. அந்த லேஅவுட்டு கூட ஃபுல்லாகவே வந்து எல்லா பீஸுமே வந்து விற்றுருக்கு. இந்த இடத்துலையும் வந்து லேஅவுட்டு போட்டால் கண்டிப்பாக ஓடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லேஅவுட்டுக்கான இது வந்து இருக்குது சார். இல்லை ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு தேக்கு தென்னை அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அழகாக ஒரு குட்டியாக ஒரு சின்ன வீடு, சின்னதாக ஒரு வீடு மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டிக்கிட்டு அந்த மாதிரி ஸ்டே பண்ணலான்னா கண்டிப்பாக சூப்பராக அங்கே வந்து ஸ்டே பண்ணலாம் சார். ஆமாங்க சார். ஒரு சென்டின் விலை 22,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார், பேசிக்கலாம். பியூர் புஞ்சை தான் சார். ஆமாங்க சார். சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். மற்றபடி வந்து பக்கத்தில் வந்து சுடுகாடோ அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது சார். நல்லா இருக்குது. அதே மாதிரி ஊரோடைய அப்படியே பேக் சைடில் தான் சார் இருக்குது இது வந்துட்டு. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சைட்டோடைய டீட்டெயில் வந்து சொல்கிறேன். ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு சோத்துப்பாக்கம், சோத்துப்பாக்கத்துலேருந்து வந்தவாசி ரூட்டு சார். கரெக்டாக அந்த வந்தவாசி ரூட்டிலேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர்லேயே அந்த சைட்டு வந்து வரும் சார். ஆமாங்க சார். அதிகபட்சம் 1.5 கிலோமீட்டர் வச்சுங்களா. ரைட்டுங்களா? நமக்கு சோத்துப்பாக்கத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு 10 கிலோமீட்டரில் வந்துடும் சார். 10 கிலோமீட்டர் ஒரு அப்ராக்சிமேட்டு தான் சார். ரைட்டுங்களா? அந்த பனைமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பனைமரத்தோட லாஸ்ட் வரைக்கும் இருக்குது சைட்டு. அதே மாதிரி சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, thank you sir.